எனக்கு டயபெட்டிக்கு பிபி இருக்கிறதுனால தினந்தோறும் நிறைய மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறேங்க. என்னோட நண்பர்களும் உறவினர்களும் சில பேர் டயபெட்டிக்காக இப்படி சில வருடங்கள் எடுத்து kidney failure வரைக்கும் போய் சந்திச்சிட்டாங்க. எனக்கும் ஒருவேளை kidney failure வந்துருமோன்ற பயம் இருக்குதே, இதிலிருந்து ஏதாவது வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா? நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வியாக இன்னைக்கு இருக்குது. நிச்சயமாக ஆரம்ப கட்டத்திலேயே எந்த நோயையும் நாம் கண்டுபிடிச்சி குணப்படுத்திட்டோம்னா பெட்டர், நம்ம அந்த நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். அப்படி ஆரம்ப கட்டத்திலேயே குணப்படுத்தி விட்டால் kidney failure ஆகாமல் தடுக்கலாம். அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சர்க்கரை நோய் அப்படின்ற அந்த ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த சர்க்கரை நோய்க்காக கட்டுப்படுத்துவதற்காக நிறைய மருந்து மாத்திரைகள் இன்னைக்கு எடுக்க வேண்டியிருக்குது. எடுத்து அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த சர்க்கரை நோய்களுக்காக எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் இன்னைக்கு அது பல நோய்களை, கிளை நோய்களை கொண்டு வந்து இன்னைக்கு விட்டுருது. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அது கட்டுப்படுத்திடுது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பிபி வந்துருச்சுங்க, அதுக்கப்புறம் ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஏற்பட்டுருச்சு, kidney failure ஆயிடுச்சு, வெரிகோஸ் வெயின் வந்துருச்சு, ஸ்ட்ரோக் வந்துருச்சு, நரம்பு மண்டலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துருச்சு, உடல் சோர்வாய்க்குது, மெலியுது, யூரினாக போகுது, புரோட்டீன் லீக்கேஜ் ஆகுது, kidney failure ஆயிடுச்சு, கிரியேட்டினின் யூரியா ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு இது கடைசி கட்டமாக எங்கே போய் விடுது அப்படின்னா kidney ரீப்ளேஸ்மெண்ட்டு கொண்டு போய் விடக்கூடிய கண்டிஷனுக்கு கொண்டு போய் விட்டுருது. ஆரம்பம் எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னம்னா அங்கே டயபெட்டிக்கில். ஆனால் சில பேர் இப்போ நம்ம சிகிச்சை மையத்துக்கே வரக்கூடிய சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் என்னுடைய சுகர் நார்மலாக இருக்குது சார், சுகரை பற்றி நம்ம பயப்பட தேவையே இல்லை, கவலைப்பட தேவையே இல்லை, சுகர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, செக் பண்ணால் 130 140க்கு வந்துருச்சு சார், ஆனால் kidney மட்டும்தான் இன்னும் சரியாகலை, kidney மட்டும்தான் ஏன் பாதிச்சுனே தெரியலை அப்படின்னு. ஆக்சுவலி டயபெட்டிக்கில் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த வகையில் டயபெட்டிக் நெஃப்ரோபதி ஏற்படுது அப்படின்னா இந்த சிறுநீரகம் ஆக்சுவலி என்ன தான் வேலை பார்க்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய சிறுநீரகத்தில் ஒரு சிறுநீரகத்துக்கு உள்ள 10 லட்சம் நெஃப்ரான்கள் இருப்பார். அப்போ நமக்கு 2 kidney இருக்குது. ஒவ்வொரு கிட்னிலையும் 10 லட்சம் நெஃப்ரான்னா 2 கிட்னிலையும் 20 லட்சம் நெஃப்ரான்கள் இருக்கிறாங்க. இந்த நெஃப்ரான்கள்னா யாருங்க, நெஃப்ரான்கள்னா என்ன அப்படின்னா அனாட்டமிக்கலாக நம்ம பார்க்க வேணாம், உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன். நெஃப்ரான்கள் தான் நமக்கு ஃபில்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுது, ஆக்சுவலி ஃபில்டர் பண்ணுது. அப்போ இந்த நெஃப்ரான்களில் நம்மளுடைய அழுக்கு ரத்தமானது உள்ளே போயிட்டு அது கழிவுகளை அங்கே ஃபில்டர் பண்ணிட்டு சிறுநீராக மாற்றக்கூடிய வேலையே இங்கே தான் நடக்குது. அழுக்கு ரத்தத்தை தேவையான அளவுக்கு தண்ணி வாங்கி உள்ளேயே ஒரு அலசு அலசி அதை சிறுநீராக மாற்றி, கழிவை பூரா சிறுநீராக மாற்றி, அந்த ஃபில்டர் பண்ணதில் நல்ல ரத்தமாகும்ல, அந்த நல்ல ரத்தத்தை பூரா எடுத்து நம்மளுடைய லிவருக்கு கொடுத்து உடம்பு முழுவதும் சப்ளை பண்ண வைக்குது.
எப்படி பாருங்களேன். அப்போ சிறுநீரகத்தினுடைய பணியே உடலில் உள்ள இரத்தத்தில் உள்ள கழிவுகளை ஃபில்ட்ரு பண்ணி நல்ல ரத்தமாக கொடுக்கக்கூடியதும் கழிவுகளை சிறுநீரகமும் மாற்றி கொடுக்கக்கூடிய வேலையை தான் அது பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே எப்படி பிரச்சனை வரும், இங்கே எப்படி kidney வந்து ஃபெயிலியர் ஆகும்? ஃபெயிலியர் ஆகுதுன்னா இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, ரத்தத்தை அதிகப்படியான கழிவுகளாக கலக்கப்பட்டு ரத்தத்தை ஃபுல்லாக டாக்ஸின்ஸாக கொடுத்தோம்னா அப்போ என்ன ஆகும்னா அந்த ஃபில்ட்ரேஷன் மிஷின்ஸ் பாதிக்கப்படும். நீங்கள் இந்த ஃபில்ட்ரு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுக்காக தான் அதுக்கு வந்து. இப்போ ஃபில்ட்ரு பண்ணக்கூடிய மிஷின் எல்லாமே எடுங்களேன். ஏசி ஃபில்ட்ரு, சரிங்களா, வாட்டர் ஃபில்ட்ரு, ஜல்லடையில் சலிப்போம்ல அது கூட ஃபில்ட்ரு தான் இல்லையா? இந்த ஃபில்ட்ரு இங்கேயெல்லாம் ப்ராப்ளம் ஏற்படுது பார்த்தீங்களா. ஏசி ஃபில்ட்ரு அடைச்சிக்கிறோம். ஏன் என்னாச்சு, அந்த ஏசியோட அந்த ஃபில்ட்ரு அந்த துவாரங்களில் நல்ல சின்ன சின்ன கட்டம் கட்டமாக துவாரம் இருக்கும்ல, இதுக்குள்ளே ஃபுல்லாக தூசி வந்து படிஞ்சு ஃபுல்லாக ஹோலை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கும். கொஞ்சோண்டு தான் ஹோல் இருக்கும். அப்போ பாருங்க, ஏசி காற்றே கம்மியாக தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா உடனே ஏசி ஃபில்டர் க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுவாங்க. கரெக்டாக கிட்னிக்குள்ளேயும் அப்படி தான். அதே மாதிரி ஜல்லடை மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த 10 லட்சம் நெஃப்ரான்கள், ஓகேங்களா. அப்போ என்ன ஆயிரும்னா அந்த தூசி கழிவுகள் வெளியே போகாமல் அடைச்ச மாதிரி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் இந்த ஃபில்டரை ஃபுல்லாக அடைச்சிருது. ஜல்லடையும் அதே தான், ஓட்டை ஃபுல்லாக இருக்குதுன்னா ஃபுல்லாக சலிக்கலாம், அது பாட்டுக்கு வெளியே வரும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டையை அந்த கண்ணை வந்து அடைச்சிக்கிட்டே வரும். நம்ம எதை சலிக்கிறோமோ அது. அப்போ என்ன ஆகும்னா அவுட்புட் குறைய ஆரம்பிச்சிடும். விஷயம் அதுதான். கிட்னிக்குள்ளேயும் இந்த நெஃப்ரான்கள் ஏசி ஃபில்டர் போல், ஜல்லடை போல், வாட்டர் ஃபில்டர் போல், வாட்டரில் இருக்கக்கூடிய வாட்டரில் பாருங்கள் தண்ணி சுத்தமாக இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் அதை ஃபில்டர் பண்ண பண்ண பிறகு தான் தெரியுது. ஒரு 3 மாதம் கழித்து அந்த வாட்டர் ஃபில்டரில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலரில் மாட்டின மெமரைன் ப்ரௌன் கலரில் இருக்குது, கருப்பு கலரில் இருக்குது. அப்போ அவ்வளவு கழிவுகளும் எங்கேருந்து வந்துச்சு? வாட்டர், தண்ணியிலேருந்து தான். தண்ணியை பார்த்தோம்னா சுத்தமாக இருக்க மாதிரி இருக்குது. அது மாதிரி நம்ம ரத்தம் என்னமோ சுத்தமாக இருக்க மாதிரி தான் இருக்குது, ரத்தமே தண்ணி போல தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை ஃபில்டர் பண்ணும் பொழுது அது நம்முடைய நெஃப்ரான்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சு நெஃப்ரான்களை காலி பண்ணுது. அப்போ ரத்தத்தில் இந்த கழிவுகள்லாம் எதனுடைய கழிவுகள், எது மாதிரியான கழிவுகள்னா நீங்கள் பாருங்கள், அதிகப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்தவர்களுக்கு இந்த kidney failure ஏற்படுது. பிபிக்காக பல வருஷமாக எடுத்துக்கிட்டு இருந்தேங்க மெடிசனை, kidney failure. இப்படி பல வருடமாக எந்த ஒரு நோய்க்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் kidney failure ஏற்படுது. ஆனால் சில வருடத்திலேயே வந்து kidney failure ஏற்படுவதை பார்க்கும் பொழுது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், ஏன்னா இங்கே ஏற்கனவே அது வந்து நெஃப்ரானோட எனர்ஜியை பாதிப்படைய செய்யுன்றது இருக்குது. இன்னும் ரத்தத்தில் டாக்ஸின்ஸாக சேர சேர ஃபில்டர் ஆகும் பொழுது அங்கே kidney failure அப்படின்றது ஏற்படுது. இப்போ அவங்க வந்து நம்ம வந்து காமனாக வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டே வரோம். HbA1cயை 6லேருந்து 7க்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லிட்டே வரோம். டயபெட்டிக் HbA1cயை மட்டும் நீங்கள் 6லேருந்து 7க்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கிட்டால் கிளை நோய்களான இந்த ஆர்கன் பாதிப்புகள் மேக்சிமம் ஏற்படாது. அதை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கலாம். ஆனால் நீங்கள் 7க்கு மேலே 8, 9, 10, 15 அப்படிலாம் கொண்டு போய் எப்போவுமே மெயின்டைன் ஆகுதுன்னா கன்ஃபார்மாக எல்லா ஆர்கனும் வேகமாக பாதிக்கப்பட்டுரும். கரெக்டுங்களா? பாருங்கள், இப்போ எக்ஸஸாக இந்த பேட் குளுக்கோஸ் வந்து சுற்றுதுன்னா அது நமக்கு யூரின் வழியாக தானே வெளியே போகுது. யூரின் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், அங்கே யூரின் அனலிஸில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் வந்து 2+ 3+ போய்கிட்டு இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் பீனிஸ்லேயோ வெஜினாவிலேயோ வெள்ளை கலர் பூத்து போயிடுது, வெடிப்புகள் ஏற்பட ஆரம்பிக்குது, எரிச்சல் ஏற்பட ஆரம்பிக்குது. இதெல்லாம் யூரின்ல குளுக்கோஸ் லீக் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் இந்த நெஃப்ரான் பாதிப்படைய செஞ்சிருச்சுன்னா புரோட்டீன் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிருது. அப்போ தான் உடம்பெல்லாம் மெலியுது, யூரின்லாம் அப்படியே நுறையா போகுது. அப்போ kidney problem ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ போய் யூரியாவும் கிரியேட்டின் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க, நார்மலாக இருக்குது, கிட்னிலாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, இது சும்மா குளுக்கோஸும் யூரினும் குளுக்கோஸும் ப்ரோட்டீனும் போகுது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். அங்கே அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ உடனே நம்ம பாதுகாத்தாகணும். அப்போ நம்ம வந்து HbA1c 6க்குள்ளேருந்து 7க்குள்ளே கொண்டு வரணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்களுடைய ரத்தத்தை சுத்திகரிக்கணும். அங்கே தான் மேட்டர். kidney யை எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு kidney க்கு நான் என்ன மருந்து சாப்பிடணும், kidney க்கு என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு kidney க்கு சாப்பிட்றதை விட்டுட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு மருந்துகள் எடுத்துக்கங்க. அதுதான் ரொம்ப பெஸ்ட். நம்ம சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்க கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர் என்ன பண்ணுவாங்க, முதல்ல முதல்ல பிளட்டு டிடாக்ஸ் பண்ணுங்க. பிளட்டு டிடாக்ஸ் பண்ணுற மாதிரி உணவு முறை, பிளட்டு டிடாக்ஸ் பண்ணுற மாதிரி மருந்துகள் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அப்போ நம்ம டீம் அவங்களுக்கு அந்த மாதிரி கைட் பண்ணி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா பிளட்டை டிடாக்ஸ் பண்ணி காப்பாற்றும் பொழுது அவங்களுக்கு அங்கே kidney failure ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆரம்ப கட்டத்திலேயே உங்களுக்கு டயபெட்டிக் வந்துருச்சுன்னா நீங்கள் அவசியம் பாதுகாக்க வேண்டிய உறுப்பு உங்களுடைய கல்லீரலையும் உங்களுடைய சிறுநீரகத்தையும். அதை முதல்ல பாதுகாத்துக்கங்க. அப்போ தான் மற்ற கிளை நோய்கள் வராமல் நீங்கள் பாதுகாக்க முடியும். அப்போ கிரியேட்டினின் யூரியா பார்த்த உடனே இப்போ தான் kidney ஃபெயிலியர்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். கிரியேட்டினின் வந்து 1.3 வந்துருச்சுங்க, 1.2 இருக்கணும், 1.3 வந்துருச்சு. இப்போ தான் லேசாக kidney பாதிச்சிருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதாங்க கிடையாது. இங்கே இதற்கு முன்னாடியே வந்து உள்ள நெஃப்ரான் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அதை பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம உண்மையான நிலையை தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கிரியேட்டின் 1.3 வரும்பொழுது கிட்டத்தட்ட kidney நமக்கு 50% பாதிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் கிரியேட்டின் 1.3ன்னு வரும். அப்போ ஆரம்ப கட்டத்திலே பார்க்கணும்னா நாங்கள் என்ன மாதிரி டெஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னா EGFR அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் இருக்கும். அதை எடுத்து பாருங்கள். ஏன்னா ஆமாம், அது என்னென்னா கிளாமருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட் அப்படின்னு இருக்கும். நம்ம நெஃப்ரானோட தலைப்பகுதியில் ஓகேங்களா, அங்கே வந்து கிளாமருலஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தலைப்பகுதியை. அங்கே தான் அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து நடக்கும். ஓகேங்களா, அந்த கெட்ட ரத்தம் உள்ளே போகிறதும் நல்ல ரத்தம் வெளியே வர்ற வேலையும் அங்கே தான் இருக்கும். அப்போ அந்த ஹெட்டு ஓகேங்களா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் கிளாமருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட்.
அப்போ அதை முதல்ல பாருங்கள், இஜிஎஃப்ஆர் என்ன இருக்குன்னு பாருங்கள். எபோவ் 90 இருக்கணும், சூப்பர், உங்கள் kidney நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்கள் கிரியேட்டினின் 1.3 இருக்குது, ஆனால் இஜிஎஃப்ஆரை செக் பண்ணி பார்த்தா 15 தான் இருக்குது, 30 தான் இருக்குது, 40 தான் இருக்குது. அப்படின்னா kidney கிட்டத்தட்ட அப்படின்னா 50%, 40%, 20% தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். மீதி பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதை போல் நம்ம புரிஞ்சுக்கணும். இஜிஎஃப்ஆர் லெவலை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணால் இங்கே கிரியேட்டினின் ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஆனால் நான் கிரியேட்டினை குறைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுதான் விஷயம். அதுபோல் உங்களுடைய மைக்ரோ அல்பமின் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மைக்ரோ அல்பமினை எடுத்து பாருங்கள். உங்கள் பிளட்டில் மைக்ரோ அல்பமின் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ அல்பமின் ஹையாக இருக்கும். அதுபோல் சிஸ்டாட்டின் சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிஸ்டாட்டின் சி வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டினுக்குள்ளே அந்த உப்பு, அந்த கிரியேட்டினுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் டீப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லலாம். அப்போ இந்த சிஸ்டாட்டின் சியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்கும். அப்போ இந்த டெஸ்டெல்லாம் முன்னாடியே பார்த்தா kidney failure வர்றதுக்கு முன்னாடியே நாம் நம்ம kidney நல்லா இருக்கான்னு பாதுகாத்துக்கலாம். அதை எடுத்து பாருங்கள். முதல்ல இஜிஎஃப்ஆர் பாருங்கள். அதுவே உங்களுடைய சிறுநீரகம் எந்த அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்றதை காமிச்சிடும். பெட்டர். அப்போ சிறுநீரக செயலிழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏற்பட்டதுக்கப்புறம் நான் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு போனோம்னா, உண்மையே சொல்லணும்னா kidney 50% பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் மீண்டும் ரெக்கவர் ஆகி 100% நல்லாயிருச்சு அப்படின்னு வருவது மிகவும் கஷ்டம். அது வந்து சாத்தியம் மிக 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 குறைவு. ஏன்னா அதனால தான் அதுக்கப்புறம் போகிறாங்க, டயாலிசிஸ் போகிறாங்க. சரி, டயாலிசிஸ் தீர்வா அப்படின்னு பார்த்தா தீர்வே இல்லை. கடைசி கட்டத்தில் டிரான்ஸ்பிளான்ட் தான் தீர்வாகுது. ஆமாம். அப்போ ப்ராப்ளம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாத்துக்குங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஓகே, அப்போ நான் ஆரம்ப கட்டத்திலேயே நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ரொம்ப அருமையான ஒரு டீ ஒன்று இருக்குதுங்க. இந்த டீ வந்து நார்மலாக உங்களுக்கு டயபெட்டிக் ஆரம்பிச்சிருச்சா இந்த டீ அவசியம் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, டிக்காசம் டீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் டீ தூள் போடுங்க. அரை டம்ளராக சுண்டை வச்சுருங்க. அவ்வளோதான். வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. அவ்வளோதான். பண்ணிவிட்டு இதை வந்து வெது வெதுப்பான தண்ணி அப்படியே சாப்பிடணும். சிப் பண்ணி சிப் பண்ணி சாப்பிடணும். கரெக்டுங்களா? இது என்னென்னா டிக்காசம் டீ, அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை. ஒரு அரை டம்ளர் சாப்பிடுங்களேன். உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது, ஒரு 2-3 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னம்னா இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 21 டேஸ் எடுத்துருங்க போதும். ஒரு 21 நாள் எடுத்துருங்க. எடுத்துட்டு 3 மாதத்திற்கு ஒரு முறை திரும்பவும் ஒரு 21 நாள் இதை எடுங்க. டயபெட்டிக்னால kidney ஃபெயில் வராமல் முன்கூட்டியே பாதுகாப்பதற்கு இது சூப்பராக பயன்படும். இல்லைன்னா kidney ஃபெயில் ஆனதுக்கப்புறம் நான் மூக்கரட்டையை சாப்பிடட்டுமா அப்படின்லாம் ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் போயிட்டே இருக்கணும். வருவதற்கு முன்னாடி தடுப்பது தான் புத்திசாலித்தனம். அதனால் உங்களுக்கு டயபெட்டிக்காக 1 or 2 years cross பண்ணிட்டீங்களா, நீங்கள் பண்ண வேண்டிய மொதல் விஷயம் உங்களுடைய சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது. சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நல்ல தண்ணி, நிறைய தண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ஃபில்டர் பண்ணணும்னா தண்ணி வேணும்ல. நீங்கள் தண்ணி குடிக்காதனால தான் என்ன உடம்புல இருக்கக்கூடிய அந்த தண்ணியை சரிங்களா? ஈரப்பதத்தை ஃபுல்லாக எடுத்து அது ஃபில்டர் பண்ணுது. அப்போ தான் உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே நமக்கு பாடி ஹீட்டு, நீர் சத்தை உறிஞ்சணுன்னா இன்னும் ஓவர் ஹீட் ஆயிரும். அதான் அதனால் நார்மலை விட கொஞ்சம் தண்ணி நல்லா அதிகமாக எடுத்துக்கோங்க, kidney failure ஆகாமல் பாதுகாக்கணும்னா ஒன்று. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி டீ டிகாசம், இது வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு 1.5 ஹவர் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். எம்டி ஸ்டொமக்கு தான் ரொம்ப பெட்டர். இதை சாப்பிட்டோம்னாலே என்ன நடக்கும்னா யூரின் நல்ல இன்னும் அதிகமாக போகும். ஒரு 2 times 3 times extra போகும் ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ்க்கு போட்டும். அதுக்கப்புறம் நார்மலாக போக ஆரம்பிச்சிடும். ரொம்ப கழிவுகள்லாம் இருக்குதுன்னா ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு யூரின்லாம் கழிவுகளாக போகும். அடுத்தடுத்த யூரின் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஆயிரும். இந்த டீ எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பியூர் ஒயிட்டில் யூரின் போகும். நுர போகிறதெல்லாம் கட் ஆயிரும். யூரினில் எரிச்சல் இருக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் உங்களுடைய சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்படுவதற்கு முன்னாடி உங்களுடைய சிறுநீரகத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சர்க்கரையினால் உங்களுக்கு சிறுநீரகம் செயலிழப்பு ஏற்படும்ன்ற பயத்திலிருந்து வெளிவாருங்கள். இந்த அற்புதமான இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி அனைவரும் சிறுநீரக பிரச்சனையிலிருந்து வெளிவந்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.